ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான ஆரோக்கியமான பாசிப்பயிர் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதற்கு தேவையான பொருட்கள், நான் முந்நூற்றி ஐம்பது கிராம் அரிசி எடுத்து கழுவி வச்சுருக்கேங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு பன்னெண்டு பல் பூண்டு, முளைக்கட்டிய பாசிப்பயிர் ஒரு கப் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஊற வச்ச பாசிப்பயிரும் எடுத்துக்கலாம். நாலு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, பிரிஞ்சி இலை ரெண்டு, சோம்பு அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கப் நறுக்கிய பீன்ஸ், ஒரு கப் நறுக்கிய கேரட். நான் இன்றைக்கி குருணை அரிசியில் செய்ய போகிறேங்க. குருணை அரிசியில் செய்யும்போது ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம குக்கர் ஹீட் ஆனதும் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு வெடித்ததும் பிரிஞ்சி இலை, சோம்பு சேர்த்திக்கலாம். இப்போது கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நறுக்கிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக ஆக வேணும்னு இல்லைங்க, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம காய்கறிகளை ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸ், முளைக்கட்டிய பாசிப்பயிறு, நீங்கள் ஊற வச்ச பாசிப்பயிரும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். போட்டு நல்லா கிளறிக்கலாங்க. கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நாங்கள் காரம் அளவாக சாப்பிடுவோம், அதுக்காக கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ கொத்தமல்லி இலை சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறினதும் இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு க டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்கிற விதமாக நான் சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம அரிசி சேர்த்து நல்லா கிளறி உப்பு போட்டு நல்லா கிளறிக்கலாங்க. இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு விசில் விட்டால் போதும். நான் குருணைங்கனால ஒரு விசில் விடுறேன், நீங்கள் உங்கள் அரிசிக்கு ஏற்ற மாதிரி விடுங்க. இப்போ என் விசில் அடங்கிருச்சு. வாங்க சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சாதம் நல்லா வெந்து எவ்வளோ நல்லா இருக்குன்னு. குருணை அரிசி ரொம்ப மணமாக இருக்குங்க. பாருங்கள், பாசிப்பயிறு சாதம். பாசிப்பயிறு உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இப்போ நம்ம கொத்தமல்லி இலை தூவிக்கலாங்க. நம்ம சுவையான பாசிப்பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி என்னோடய லஞ்சுக்கு சுவையான பாசிப்பயிறு சாதத்து கூட நான் வெஜிடபிள் ரைத்தாவும் கொஞ்சம் அரைஞ்சி எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.